நம்ம சேனலில் வந்து பல விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஒரு லைஃப்பில் நமக்கு முக்கியமாக வேலை வேலை ரொம்ப முக்கியமானதா இருக்கு வேலைக்கு அப்புறம் கல்யாணம் முக்கியமானதாக இருக்கு என்னை பொறுத்தளவு நம்ம பார்த்தோம்னா கல்யாணம்தான் முதல்ல முக்கியமாக இருக்கு எனக்கு தெரிஞ்சு பல பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருந்தவங்கெல்லாம் அவங்க வேலை செட்டில் ஆனவங்கள்லாம் நிறைய பேர் தெரியும் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து சாதாரண வேலை தான் பார்த்துட்டு இருந்தார் கல்யாணம் பண்ணி அடுத்து ஒரு ஆறு மாதத்தில் அவர் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சாதாரணமாக தான் தொழில் பண்ணிட்டு இருந்தார் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் நல்லா பிக்கப் ஆகி வீடு காரு இதெல்லாம் வந்து அவருக்கு நல்லா பிக்கப் ஆகிடுச்சு ஸோ அதனால கல்யாணம் அப்படிங்கிறதே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது பல பேருக்கு வந்து நல்ல வேலை இருக்கும் ஆனால் கல்யாணம் ஆகாமல் அப்போ அந்த வேலைனால பிரயோஜனம் என்ன அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள் அவங்களுக்கு வரதை நம்ம பார்க்கோம் ஸோ அதனால் வந்து நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அந்த கல்யாணத்தை பற்றி ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு ராசிக்கும் எந்த பீரியடில் கல்யாணம் ஆகும் ஏன் கல்யாணம் ஆகலை அதுக்கு தடையாக இருக்க விஷயங்கள் என்னென்ன அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் இப்படி வந்து ஒரு சொல்லலாமே அப்படின்ற ஒரு ஐடியா தான் முதல்ல வந்து மேஷராசி அன்பர்களுக்கு நம்ம திருமணத்தை பற்றி பார்க்க போகிறோம் ராசி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச கால புருஷத்துவத்தில் முதல் வீடாக இருக்கு இந்த ராசிக்கு கல்யாணம்னு சொல்லும் பொழுது ஏழாவது வீடு அப்படின்னு அது வந்து முக்கியமாக பார்க்கணும் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கரன் அதுக்கடுத்து சுகஸ்தானம் அப்படின்ற நாலாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இந்த மேஷராசிக்காரங்கள பல பேருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும் அதில் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து காதல் திருமணம் ஏன்னா அவங்க சுக்கரனுடைய நட்சத்திரம் இல்லையா அவங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சுக்ரனாக இருக்கிறதுனால பல பேருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும் அப்போ வந்து ஐந்தாவது வீடு முக்கியம் ஐந்தாவது வீட்டில் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் அவர் இந்த ராசிலையும் உச்சமாகிறார் ஸோ சூரியன் நல்லா இருந்தால்தான் அவங்க குடும்பத்தை வீடை இதெல்லாம் வந்து நிர்வகிக்க முடியும் ஸோ அதனால வந்து ஐந்தாவது வீடு முக்கியம் இதுக்கப்புறம் வந்து வேற என்ன வேறு எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா ஒன்பதாவது வீடு பாக்யஸ்தானம்னு பேர் ஸோ ஒன்பதாவது வீடு முக்கியம் அதுக்கடுத்து பதினோராவது வீடு லாபஸ்தானம் மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம் இதெல்லாம் பதினோராவது வீடு ஸோ இது மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த விதமான கிரகங்கள் எந்த விதமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் பொதுவாக வந்து அவங்களுக்கு சுக்கரனும் சந்திரனும் நல்ல நிலைமையில இருக்கணும் ஒரு தைஷ ராசிக்காரங்களுக்கு அப்படி நல்ல நிலைமையில இருந்தா சுக்கர தசையில எழுச்சருக்கு அந்திரம் அதாவது சுக்கர புத்தி வரும்போது இந்த திசையா இருந்தாலும் சுக்கர புத்தி வரும்போது சந்திர தசை சுக்கர புத்தி இது வந்து அவங்களுக்கு நல்ல திருமணத்துக்கு உகந்த ஒரு காலமாக இருக்கும் சந்திர திசையில சுக்கர புத்தி வரும்போது திருமணத்துக்கு நல்ல காலம் கிடைக்கும் இப்போ அப்படி இல்லை ஏன்னா வந்து ஒரு சில பேர் இப்ப வந்து சுக்கர தசையில பிறக்கிறாங்க இப்ப பரணி நட்சத்திரம் அப்போ அவங்களுக்கு எந்த திசையில் நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அவங்க பார்க்கணும் அப்போ வந்து இவங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் திசையில் நடக்கும் செவ்வாய் திசையில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதில் சுக்கர புத்தி வரணும் அப்படி இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் குரு பயிற்சியெலாம் சொல்லுவோம் அந்த கோச்சார குரு வந்து பார்க்கணும் பார்வை ஏற்படும் ஸோ இந்த மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அப்படி ஃபுல் செட்டாக பார்க்கணும் அதே மாதிரி ராகு கேது வந்து திருமணத்தில் தடை ஏற்படுத்தக்கூடிய அதே ராகு கேது திடீர் திருமணங்களை காதல் திருமணங்கள் வேற மதங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க திடீர் திருமணங்களையும் ஏற்படுத்திடும் திடீர் டக்குன்னு கல்யாணம் ஆகிடும் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராகு கேது வந்து இருக்கும் பட் அவங்களுக்கு ஒரே இதில் வந்து ஒரே பொண்ணு பார்க்கும் தான் கல்யாணம் ஆகிடும் அந்த மாதிரி எல்லாம் கூட நடக்கிறது உண்டு திடீர் திருமணங்களுக்கு ராகு கேதுவே காரணம் தாமத திருமணத்துக்கு எப்படின்னா இதே ராகு கேதுவு தாமனத்தை தாமதத்தை ஏற்படுத்தும் அது எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அப்படின்னு அதை அனலைசிஸ் தான் பண்ணணும் ஒரு ஜாதகம்ன்றது பல விஷயங்களை கூடி நாம் பல ஒம்பது கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னெண்டு ராசிகள் இது மாதிரி நிறைய நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது அந்த எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அப்படின்றத பொறுத்தும் அந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்றத பொறுத்தும் நமக்கு வந்து மாறுபடும் அதனால் ராகு திருமணத்தில் தாமதத்தையும் ஏற்படுத்தும் அதே மாதிரி சனி பகவான் வந்து திருமணத்தில் தாமதத்தை ஏற்படுத்துவார் அது மாதிரி திருமணம் ப ஆகி பல பேருக்கு வந்து டைவர்ஸ் மாதிரி பிரிவினைகள் ஏற்படும் அதுக்கும் வந்து சனி பகவான் காரணமாக இருக்கார் ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு பொதுவாக செவ்வாய் வந்து இவங்க ராசிக்கு அதிபதினாலும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு பேக்கேஜாக நம்ம பார்க்கணும் அப்படி பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் பொதுவாக வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவாக அசூதி நட்சத்திரம் அப்படின்னா பிறக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு கேது தசை இருக்கும் அதுக்கடுத்து இருபது வருஷம் சுக்கர தசை இருக்கும் அதுக்கடுத்து ஆறு வருஷம் வந்து சூரிய தசை இருக்கும் அடுத்து சந்திர தசை வரும் ஸோ அநேகமாக உங்களுக்கு இருபத்தி ஆறு ஏழு வயசுக்கு மேலே அந்த டயத்தில் கல்யாணம் ஆகிடும் ஒரு சில பேருக்கு எர்லி மேரேஜ் சுக்ரன் நல்ல நிலைமை இருந்ததுன்னா காதல் கல்யாணம் பண்ணாங்க எர்லி மேரேஜே பண்ணிடுவாங்க இருவரு இருபது இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க ஸோ அந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு நடக்கும் அந்த காலகட்டத்தை பார்க்கணும் அவங்க ஜாதகத்துல வந்து இப்போ என்ன தசை நடக்கிறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு வந்த காலங்கள் நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படி ஒருவேளை வந்து இருந்து அது மாதிரி வந்து சனி பகவான் பற்றி கொஞ்சம் டிலே ஆகுதுன்னா செவ்வாய் திசையில கல்யாணம் ஆகிடும் இந்த அஸ்வதி நட்சத்திரக்காரங்க அதுக்கடுத்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க பிறக்கும் பொழுதே சுக்கரதை இல்லையா சுக்கரதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் தான் இருக்கும் அவங்களுக்கு வந்து பிறந்து பாக்கி சுக்கர இருப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ உதாரணத்துக்கு அவங்க பிறக்கிறாங்க பிறகு பதினேழு வயசு பதினாலு வயசு பதினேழு வயசு வரைக்கும் சுக்கரதசனே வச்சுக்கோமே அப்போ அதுக்கடுத்து வந்து ஆறு வருஷம் வந்து சூரிய தசை ஸோ இந்த ஆறு வருஷம் இருபத்தி மூணு வயசுலலாம் வந்து அவங்க காதல் பயப்பட்டுருவாங்க அதுக்கடுத்து சந்திர தசை வரும்போது கல்யாணம் ஆகிடும் இந்த சந்திர தசையில் அவங்களை வர நட்சத்திரத்து கல்யாணம் ஆகிடும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது கிருத்திகை நட்சத்திரம் அவங்களுக்கு பிறக்கும் பொழுது சூரிய திசை ஸோ சூரிய தசை ஆறு வருஷன்றதுனால அவங்களுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் மிச்சம் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன் அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திர திசை பத்து வருஷம் செவ்வாதசை ஏழு வருஷம் ஸோ இது ஒரு பதினேழு வருஷம் போய் இருபது தான் ஆகும் ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து கல்யாணத்தில் கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகி ராகதை குரு புத்தியில் அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏன்னா ராகதசை நடக்கும்போது குருவும் பாக்யஸ்தானம்னு சொன்னேன் இல்லையா ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது குரு புத்திலையோ ராகதசை குரு புத்திலையோ ராகுதை சனி புத்தியில் வந்து பிரச்சனைகள் ஆக வாய்ப்பு இருக்குது ஆனால் ராகதசை குரு புத்தியில் வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த கிரகங்களுடைய அவங்க ஜாதகத்தில் இதெல்லாம் கெடாமல் இருக்கணும் சந்திரன் கிடாம இருக்கணும் சுக்கரன் கெடாமல் இருக்கணும் சூரியன் கிடாம இருக்கணும் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எந்த தசாபதி நடக்குதோ அந்த கிரகங்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கணும் இருந்ததுனால நான் சொன்ன இந்த காலகட்டத்தில் அவங்க நிச்சயம் கல்யாணம் ஆகிடும் சரி கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இப்போ நான் சொன்ன மாதிரி மேட்சராசியை பொறுத்துல உள்ள அவங்களுக்கு காதல் கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது நான் ஒருவேளை காதலிச்சு கல்யாணம் வரைக்கும் போகல அப்படின்னா சூரியன் வந்து அவங்களுக்கு மோசமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை காதல் பண்ணுறாங்க ஆனசம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சூரிய பரிகாரம் பண்ணிக்கணும் சூரியனார் கோயிலுக்கு போகிறது ஆதித்ய கிரதம் சொல்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் சூரியனை வந்து பக்கத்தில் இருக்கிற நவக்கிரக தலங்களில் போய் சூரியனை வணங்குறது நவ நவகிரக கோயில் கோயிலில் சிவன் கோயிலில் இருக்கும் நவக்கிரகம் இருக்கும் அதில் சூரியனை வணங்குறது இந்த மாதிரி வந்து சூரிய வழிபாடு அவங்க பண்ணும் பொழுது அவங்க காதல் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இதுக்கடுத்து வந்து களத்திரஸ்தானம் சொல்ல சுக்கரன் வந்து பாதிப்படையாமல் இருக்கணும் ஒருவேளை சுக்கரன் பாதிப்படைஞ்சு ஆறு எட்டு பன்னெண்டு இது மாதிரிலாம் இருந்து அது வந்து பாதிப்பு அப்படின்னா அவங்களுக்கு குரு பார்வை கோச்சாரத்தில் குரு பார்வை வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கு முயற்சி எடுத்தாங்கன்னு நடந்துடும் அதே நேரத்தில் சுக்கிரன் அந்த அதுக்கும் வந்து நவகிரகங்களில் இப்போ வந்து ஒரு பொண்ணு இது மாதிரி வந்தாங்க நான் சொன்னேன் வந்து அவங்களுக்கு நவகிரகங்களில் சுக்ரனுக்கு வந்து அந்த இந்த மொச்சை மொச்சை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிட்டே வாங்க அப்படின்னே பண்ணிட்டே வந்தாங்க கல்யாணம் ஆகிடுச்சு அவங்க ஒரு மூணு தடவை பண்ணுறதுக்குள்ளே கல்யாணம் ஆகிடுச்சு சோ அது மாதிரி வந்து அவங்க அந்த சுக்கரனை வழிபாடு பண்ணணும் அந்த வழிபாடு பண்ணி அந்த அது சமயங்கள ஒரு மூணு தரத்துலயே ஆகலாம் ஆறு தரமும் ஆகலாம் அவங்களுக்கு எவ்வளவு தோஷம் இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அடி அவங்க போற மாதிரி இருக்கும் அப்படின்னா சுக்கிரன் கோயிலுக்கு போகலாம் மகாலட்சுமியை வணங்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா சுயம்பர பார்வதி கலா மந்திரம் இருக்கு அந்த மந்திரத்தை சொல்லலாம் இல்லை சுயம்பர கலா பார்வதியோ ஹோமம் நடக்கும்போது அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க பண்ணிக்கும் பொழுது இந்த சுக்கரனுடைய விஷயங்கள் தீர்ந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் இதுக்கு அடுத்து வந்து நம்ம அதில் முக்கியமான கிரகமாக சொன்னது வந்து செவ்வாய் செவ்வாய் பொறுத்த அளவில் அவங்க முருகனை வணங்கினாலே அவங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் வெட்டி உண்டாகும் ஏன்னா எட்டாம் இடம்ன்றது நிலைத்த வாழ்க்கை ஒருத்தருடைய கல்யாணமாயி அவங்க வந்து பிரிவினை இல்லாமல் வாழணும்னு செவ்வாய் நல்லாயிருக்கணும் அப்போ செவ்வாய்க்கு வந்து முருகனாக வழிபடுறோம் இப்போ இதை பார்க்குறவங்க வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படின்றத பாருங்க நான் எல்லாருக்கும் இதை சொல்லலை ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க உங்களுடைய ஜாதகத்தில் எது நல்லா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கும் பொழுது உடனே வந்து அந்த காரியம் வந்து கொஞ்சம் ஜெயிக்கும் அப்படின்றது தான் இதனுடைய பொதுவான விஷயங்கள் இதுக்கடுத்து வந்து ஏழு சனி இருக்கார் ஆனா ஆக்சுவலா ஏழாம் இடத்துல சனி உச்சமா இருந்தார் உங்க ராசி நீசமான ராசி அப்போ சனி இருந்தால் கண்டிப்பா வந்து அதுவும் செவ்வாயும் சனியும் கூடி இருந்தா திருமணத்துல வந்து பயங்கர பாதிப்புகளையும் ஏற்படுத்தும் செவ்வாய் சனி கூடி இருந்து குரு பார்வை இருந்ததுன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகிடு ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறேன் ஸோ அதை வந்து நம்ம முதல்ல வந்து மனசில் வச்சுக்கணும் அப்படி வச்சு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி இருந்தார் அப்படின்னா சனிக்கிழமை போய் வழிபடுறது இல்லை பெருமாளுக்கு வழிபடுறது இல்லை ஆஞ்சநேயர் வழிபடுறது இது மாதிரி சனி பிரீதியான விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே அது வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும் நிறையா பேருக்கு வந்து ராகு கேது அப்படின்றத பிரச்சனையாகவே இருக்கும் ராகு இருக்கார் கேது இருக்கார் அப்படின்றது பிரச்சனையாக இருக்கும் கேது பிரச்சனையாக இருக்கிறவங்க வந்து இந்த நாகதோஷ பரிகார ஸ்தலங்கள் இருக்குது மன்னார் பாமணி அப்படின்னு இருக்குது திருநாகேஸ்வரம் ராகுதி சேர்ந்தா மாதிரி உள்ள இடங்களுக்கு போகும் அந்த மாதிரி நாகர்கோவில் நாகம் நாகத்தை முழுமையாக வழிபடக்கூடிய ராகுதி சேர்ந்தா மாதிரி உள்ள ஸ்தலங்களுக்கு நீங்கள் போகிறது மிக நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெங்களூரில் கொக்கி சுப்பிரமணியர் அப்படின்னு இருக்கு அங்கே போய் பண்ணலாம் அதுக்கு வந்து இந்த சர்ப சுக்தம் அப்படின்ட்டுருக்கு சர்பசுக்த பரிகாரங்கள் நல்லா அது மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு திருமணங்கள் ராகிய தோஷங்கள் உடனே நிறைவேற்றி அது வந்து எப்படின்னா ஒரு கருங்கல்ல வந்து இதுவும் அதுவும் வந்து ஒன்று ஏழில் வந்து ராகியது வந்து காலசிறப்பு தோஷமாகவும் மாறிடும் கடத்திர தோஷம் மட்டும் இல்லை காலசிறப்பு தோஷமாக மாறிடும் போது அதெல்லாம் சொல்றேன் அந்த இருக்கிற நட்சத்திரத்தை வச்சு திடீர் திருமணங்களும் நடக்கும் வேறு மதத்தில் வேறு கேஸ்டில் கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரி நடக்கும் அதே சமயம் பயங்கர தாமதத்தையும் ஏற்படுத்தும் அப்போ தாமதம் ஏற்பட்டதுன்னா நீங்க வந்து நாகர்கல் ஒன்று சிலை ஒன்று அடிச்சு அதை வந்து கோயில கொண்டு வச்சு நீ அதுக்கு சர்ப பூஜைகள் பண்ணி அதுக்கப்புறம் ச சர்ப சுத்த ஹோமம் இது மாதிரிலாம் பண்ணி அது மாதிரி பண்ணிக்கும்பொழுது உடனே வந்து உங்களுக்கு திருமணம் ஆயிடும் இது மாதிரி திருமண தடைகளை நம்ம நீக்கிறதுக்கு இந்த மாதிரியான தொடர்ச்சியான பரிகாரங்களை பண்ணிக்கலாம் திருமண காலங்களை நிர்ணயிக்கிறது உங்களுடைய தசா புத்திகள் அதை வச்சு இப்போ நான் சொன்ன அந்த கிரகங்கள் வருதா குரு பார்வை இருக்கா இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா குரு நல்ல நிலமையில் வரும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த தோஷங்கள்லேருந்து டக்குன்னு குரு பார்வை வந்தோடனே ஆகிடும் ஸோ இந்த மாதிரி இருக்கும் இதெல்லாம் அன்னியில முடக்கு தோஷம் முடக்கு நட்சத்திரத்தில் இருக்கா அப்படின்றதே பார்க்கணும் சூரியனுடைய இருக்கிற இருக்கிற நட்சத்திரத்தை வச்சு முடக்கு தோஷம்னு இருக்கும் முடக்கு தோஷம் இருக்கா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும் அது இருந்து நான் கல்யாணம் கூடி வர மாதிரி கடைசி வரைக்கும் வந்து கை நழுவி போயிடும் எல்லாமே வந்து பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்கும் கடைசி நேரத்தில் வந்து அது அமையாமல் போயிடும் அப்படி இருந்தால் முடக்கு தோஷம் அப்படின்னு அர்த்தம் அந்த முடக்கு தோஷத்தை எப்படி நீக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஜோதிடர் அணுகி நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து நமக்கு முக்கியமான காலகட்டங்களான வேலை கல்யாணம் இதை வந்து இது மாதிரி பண்ணி நம்ம டக்குன்னு அதை வந்து நிவர்த்தி பண்ணி நமக்கு அந்த கு அந்த குறிப்பிட்ட காலத்திலேயே நம்ம தான் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் ஸோ அது மாதிரி வந்து எல்லோரும் குறிப்பிட்ட காலத்தில் இந்த கல்யாணம் நடந்து எல்லாரும் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்